சகோதரிகளே நபிமார்கள் ரொம்ப கேஷுவலா அல்லாட்ட பேசினது ஒரு ஆள் தான் மூசா அலை எல்லாத்தையும் பேசுவாங்க ஒரு நாள் கேட்டாங்க எனக்கு ஒரு செய்தி தெரியணும் உலகத்திலேயே ரொம்ப உனக்கு பிடிச்சமான ஆள் யார் உலகத்திலேயே உனக்கு ரொம்ப பிடிச்சமான ஆள் யார் தாஜ் தொழுவாளா அஞ்சு வேலை தொழுவாளா ஊர் தலைவரா ஊர் செக்ரட்டரியா இல்ல இப்ப சேர்மனா தேர்ந்தெடுக்கப்படுற அந்த ஆளுகளா யார் தான் உனக்கு பிடிச்சா ஒரு ஆள் சொல்லணும் உடனே எல்லாம் சொன்னா ஏன் இந்த கேள்வி தெரிஞ்சுக்கிறேன் உனக்கு பிடிச்ச ஆளு உனக்கு பிடிச்ச ஆளுங்கிறதுக்கு அடையாளம் என்ன இருக்கு தாடி இருக்குமா தொப்பி இருக்குமா என்ன இருக்கும் உடனே எல்லாம் சொன்னா எனக்கு பிடிச்ச ஆளுங்க தெரியணும் அப்படின்னு சொன்னா அவருக்கு நான் ஒரு பொம்பளை பிள்ளையே கொடுத்துருப்பேன்

நீங்க உங்க கணவன் உங்க உங்க தரப்பனத்தையும் சொல்லணும் நாங்க இறைவனின் அருள் என்னை வச்சுதான் நீ வாழ்க்க சொல்லணும் சரின்னு பாத்தாங்க சரி அல்லது என்ன சோதனையாவே போது ஒன்று ரெண்டு மூணு அதை பத்தி பேச மூணாவது ஒரு தர பிடிச்சிருச்சு என்ன செய்வார் மூணாவது ஒரு புல ஒரு பேர்னா